ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே சிக்ஸ்டி ஃபைவோட ப்ரோமோ ஒன் தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோ ஒனில் பார்த்தீங்கன்னா இங்கே கனி டாஸ்க் லெட்டர் படிக்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீக் வந்துட்டு பிக் பாஸ் வீடு வந்துட்டு வழக்கறிஞர் மன்றமாக மாறப்போகுது, அதாவது கோர்ட்டாக மாறப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உங்கள் எல்லார்கிட்டேயும் ஒரு கார்டு கொடுக்கப்படும். அதில் வந்துட்டு உங்களோட வழக்குங்களை எழுதலாம். ஒருவேளை உங்கள் வழக்கு வந்துட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டால் உங்களுக்கு அறிவிக்கை வரப்படும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதில் பாரு வந்துட்டு ஒரு லெட்டர் எழுதுகிறாங்க. கனிக்காக, கனி அகெயின்ஸ்டாக வழக்கு போடுறாங்க. சபரி வந்து கேமை வைலண்ட்டாக ஆடுறாருன்னு தெரிஞ்சுமே அவருக்கு சப்போர்ட் பண்ணி நின்றாங்க, அதனால் அவங்களுக்கு அகெயின்ஸ்டாக இதை போடுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க எழுதியிருக்காங்க. அடுத்தது விக்ரம் வந்துட்டு அமித்துக்கு எதிராக நான் வந்துட்டு உழைப்பை திருடுறேன் அப்படின்ற மாதிரி என் மேலே இது பண்ணார், அதனால் அவர் மேலே ஒரு கேஸ் போடுறேன்ட்டு இவங்க ஒரு பக்கம் எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறம் கோர்ட்டில் வந்துட்டு எல்லோரும் இருக்கிறாங்க ஒவ்வொரு பக்கம். இங்கே ஆதிரை நிற்க வச்சுருக்காங்க. விக்ரம் வந்துட்டு வழக்கறிஞராக இருக்கிறாரு. என்ன வழக்கு, விக்ரம் சொன்ன வழக்கு ஏற்றுக்கிட்டாங்களா என்ன ஏதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. Thanks for வாட்சிங்.